இருக்கும் கர்நாடகா மாநிலம். ஸோ சிந்தாமணி சந்தைக்கு வந்து முதல் டைம் வந்திருக்கோம். ஸோ நீங்களும் வந்து நிறைய பேர் வந்து இந்த சந்தை வீடியோஸ் வந்து போட சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து Live தான் வந்து போட்டு ஃபுல் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து லேட்டாக வரும். ஸோ மதியம் இல்லை ஈவினிங் போல் வந்து போடுவோம். ஸோ அந்த வீடியோஸ் வந்து பாருங்கள். அப்படியே வந்து சந்தை எப்படி இருக்குது அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ நாமளும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்தைக்கு ரொம்ப நாளும் வந்து வரலாம்னு நினச்சோம். ஸோ வந்து பார்த்தா தான் தெரியுது வேறு லெவலில் இருக்குது சந்தை. அப்படி என்ன சொல்கிறீங்களா, ஒவ்வொரு மாடுமே வந்து வேறு லெவலில் இருக்குது மடிங்க. ஸோ நல்லா கறவை இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், மடி எப்படி வச்சுருக்குன்னு மட்டும் எல்லாம் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்குங்க. இதுங்கெல்லாம் எல்லா மாடும் அப்படி தான் இருக்குங்க. ஸோ இந்த ஒரு மாடுன்னு கிடையாது, எல்லா மாடுமே அப்படி தான் இருக்குது. எந்த மாடை வாங்குறது எந்த மாடை வாங்கக்கூடாது ஒன்றுமே தெரியல. எல்லா மாடும் ஒரே மாதிரி தெரியுதுங்க. எப்படி இருக்குது பாருங்க, எல்லா பிரீடுமே வேற லெவலில் இருக்குங்க. எந்த மாடு எடுக்கிறது எந்த மாடு வாங்கக்கூடாதுன்னு ஒன்றும் தெரியல. அப்படி இருக்குங்க மாடுங்க. இல்லை எப்படி இருக்கு பாருங்க மடி அமைப்பு. எல்லா மாடும் அப்படிதான் இருக்குங்க. இருக்கிறது எல்லாமே வந்து சென மாடுங்க. இந்த சைடு கைக்கரை அந்த சைடு இருக்குது, வெட்டு மாடுங்க தனியாக இருக்குது, நாட்டு மாடுங்க தனியாக இருக்குது, வளர்ப்பு கன்று தனியாக இருக்குது. செனை மாடெல்லாம் நம்ம வந்து எதை வாங்குறது எதை வாங்கக்கூடாதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்குங்க. சொல்லப்போனால் சந்தைக்கு நம்ம வந்து 3 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். இப்போதெல்லாம் மாடுங்க வந்து பார்த்திங்களா 6 மணிக்கு எல்லா சந்தையிலும் எப்படி சேருதோ அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்களா 6 மணிக்கு தான் வந்து சந்தையில் வந்து மாடுங்க வந்து சேருது. ஸோ சந்தையில் நீங்கள் வந்து 6 மணிக்கு இருந்துருங்க ஷார்ப்பாக. இந்த டைமுக்கு நீங்கள் வந்து சந்தையில் இருந்தால் போதும். அப்படியே ஒரு ரவுண்டு பார்ப்போம். Good morning bro, good morning. பூரா சரம் மாடுங்க தான். ஸோ ரேட்டெல்லாம் எப்படி போகுதுன்னு தெரியல, நம்ம கேட்கல. நம்ம கொஞ்சம் எப்பவுமே தெரியும் Live போட்டு அதுக்கப்புறம் தான் ரேட்டுங்கெல்லாம் கேட்போம். ஸோ அந்த வீடியோஸ் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஜஸ்ட் சந்தை அப்படி இருக்குது அப்படி மட்டும் பார்ப்போம். இல்லை மாடுங்களாம் நல்லா தான் இருக்குங்க, நல்லா ப்ரீடு, நல்ல மடி அமைப்பு.
வருங்க, இனிமேல் தான் வருது மாடுங்க இது. ஏன்னா இந்த சந்தை வந்து ஒரு 11 மணி வரைக்கும் நடக்குமா. ஸோ அதனால் வந்து மாடுங்க இப்போ இறக்குறாங்க, இன்னும் சரியான கூட்டம் சேரும். இப்பயே நல்லா ஏகப்பட்ட மாடு இருக்குது. நல்லா ஃப்ரீயாக பார்க்கலாம் மாடுங்க. ஸோ இந்த காரியமங்கலம் சந்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இடமே இருக்காது. இந்த ஒவ்வொரு மாடு பேட்டி எடுக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பக்கம் பக்கம் பக்கமே இருக்கும் மாடு. இதுங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்க இடம், நல்லா மாடு ஃபுல்லாக கவர் பண்ணலாம். எல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக காம்பு நல்லா இருக்குது. காம்பு மடி சூப்பராக போகிறோம் ப்ரோ, கண்டிப்பாக போடும் ப்ரோ. ஃபுல் வீடியோஸ் வரும் கண்டிப்பாக. வந்து 3 வீடியோஸ் வரும்னு நினைக்கிறேன். இது மொத்தமாகவே இது கைக்கு சென மாடு கை கறவை. ஸோ அது வந்து ஒரு வீடியோஸாக போடுவோம். வளர்ப்புன்ற ஒரு வீடியோஸ் வரும். ஸோ அதுவும் இல்லாமல் இங்கே நாட்டு மாடு இருக்குது. ஸோ அந்த நாட்டு மாடும் கண்டிப்பாக வந்து ஒரு வீடியோஸ் போடுவோம். எப்படி இருக்குது பாருங்கள், இதுங்கெல்லாம் சென மாடுங்க தான். இல்லை தலசை ஈத்து ரெண்டாவது ஈத்து. ஸோ அந்த மாதிரி தான் இதுங்கெல்லாம். சவலை இது எப்படி இருக்குது பாருங்க மடி இதுக்கே இருக்கு ப்ரோ. அப்படியே காட்டிட்டு உங்களுக்கு வந்து கன்று சைடும் போகிறோம் ப்ரோ. கண்டிப்பாக கன்றுங்களும் வேறு லெவல் இருக்குங்க. இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க, நல்லா இருக்குங்க. விலை தான் ஒன்றும் கேட்கல, நம்ம கேட்கணும் அப்புறம் கேட்போம். இன்னும் அந்த சைடு என்ன எக்கச்சக்கமான மாடுங்க இறக்கிட்டே இருக்காங்க பாருங்க. நம்ம ஒரு சைடு இருக்கிற மாட்டுக்கெல்லாம் இந்த அளவுக்கு மடி வைக்க மாட்டுது, அது ஏன்னு தெரியல. ஆனால் இங்கே இருக்கிற மாட்டுகளுக்கெல்லாம் நல்லா மடி அமைப்பு நல்லா இருக்குது. எல்லா மாட்டுக்குமே அப்படி தான் இருக்குது. ஒரு இந்த மாட்டுக்கு அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லா மாடுமே சூப்பராக இருக்குங்க. நான் விலை கம்மியாக இருக்குன்னு கேட்டிங்களா, விலையெல்லாம் கம்மியாக இருக்குது. ஸோ அந்த ப்ரீடு தான் நல்லா குவாலிட்டியாக இருக்கும். கன்று மாடுங்களும் சரி கன்றுங்களும் சரி. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சிந்தாமணி. மற்றபடிக்கு அங்கே விலை அது அதிகம் இங்கே கம்மி அப்படிலாம் கிடையாது. விலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல ஒரே மாதிரி தான். ப்ரீடு நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க, மடி சூப்பராக மடி வேறு லெவலில் இருக்குது. எல்லாமே அப்படி தான் இருக்குது.
பூரா மாடும் அப்படி தான் இருக்குது. புரியல ப்ரோ, என்ன சொல்கிறேன்னு புரியல. இந்த இதுங்களும் எல்லாம் இங்கே இருக்கிறதெல்லாம் மாடு கன்று. ஸோ அந்த மாதிரி தான் கன்று போட்டு இந்த ஒரு நாள் ஆனது 2 நாள் ஆனது சென மாடு அந்த மாதிரி. கை கறவைக்கு நம்ம அந்த சைடு போகணும். நல்லா மாடை பற்றி தெரிஞ்சில் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நல்லா மாடை எடுத்துகிட்டு வரலாம். எல்லா மாடும் இப்படி தான் இருக்குங்க. நாம் இல்லை ப்ரோ, போகல ப்ரோ, நம்ம இன்னைக்கு இங்கே வந்துட்டோம். நான் தெருவுக்கு போகணும்னு தான் நினச்சேன், அது முடியல. சரி இங்கே வந்துட்டோம். எல்லா மாடுமே அப்படி தான் இருக்குங்க, சனா மாடுங்க. இதுவும் சரி, அனைத்து மாடும் ஒரே மாதிரி தெரியுதுங்க. நல்லா டாப் குவாலிட்டி ப்ரீடுனா வந்து பார்த்தீங்களா, ஸோ இந்த கர்நாடகா சிந்தாமணி சந்தை தான். கர்நாடகா மாநிலம் ப்ரோ, சிந்தாமணி மாட்டு சந்தை. சிந்தாமணி மாட்டு சந்தைனா எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த சந்தையில் தான் வந்து இருக்கும். முதல் டைம் இந்த சந்தை வந்து ட்ரை பண்ணுறது நம்ம. ஸோ வீடியோஸ் போடுவோம், அந்த வீடியோஸ் வந்து பாருங்கள். மதியம் ஈவினிங் ஆகிடும்னு நினைக்கிறேன் வீடியோஸ் போட. பார்ப்போம். இன்னும் வளர்ப்புன்றங்களா அந்த சைடு இருக்குது.
అవునవునులేనా.
ஜெர்சி இருக்குது ப்ரோ, ஜெர்சி 1 2 இருக்குது. ஸோ அந்த சைடு காட்டுறேன். ஜெர்சி ஹெச்எப் அப்புறம் ஆலோ பிளாக்கு. ஸோ இதுங்க தான் இந்த சந்தை. மேக்ஸிமம் வந்து ஹெச்எப் தான் ஃபுல்லாக. இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். சரியான மாடு, ரெண்டாவது ஈத்து நினைக்கிறேன். எல்லா மாடும் அவ்வளோதான், நல்லா தான் இருக்குங்க. ஸோ இங்கே ஜெர்சி இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக ப்ரோ விலையெல்லாம் கேட்டு தான் வீடியோஸ் போடுவோம். ஸோ அது இல்லை தனியாக வீடியோஸ் எடுத்து போடுவோம். Live வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே சந்தை மட்டும் பாருங்கள். இந்த மாடு எப்படி இருக்குது பாருங்க மாடி. கண்டிப்பாக விலை எல்லாமே கேட்டு போடுவோம். அந்த வீடியோஸ் பாருங்கள். இன்றைக்கி வந்துடும் வீடியோஸ். இது கிட்டத்தட்ட ஒரு 3 வீடியோஸ் வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள் எல்லா வீடியோஸும் முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் அப்லோடு பண்ணும்போது. அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா எல்லாம் வந்து கை கறவை தான் பூரா.
எந்த சேனல்னா?
TN24 sakthi vlogs.
ஆமாம், பார்த்துருக்கேன்.
ஆ பார்த்துருக்கேன். ஆ சரி சரி. நீங்கள் வந்து சித்தூர்.
சித்தூர். ம்.
சரி சரி சரி.
நம்மளது எந்த ஊர்ண்ணா?
ராமகிருஷ்ணகிரிண்ணா.
கிருஷ்ணகிரி.
ஆ கண்டிப்பாக இல்லை நம்மளத கேட்போமே.
கேட்டு போட்டதானே ரேட்டு கேட்க மாட்டேன்.
பார்த்துருக்கேன்.
2 டைம்ஸ் ஒன்று பார்த்துருக்கேன். எப்போ ரேராக எடுக்கிறீங்களா? வாரம் வாரம் வரீங்களா?
இல்லை இங்கே வரமாட்டோம் அதிகமாக. இங்கே இதுதான் ஃபஸ்ட்டு.
ம்.
காரிமங்கலம், சாந்திபுரம், காரிமங்கலம், குந்தாரப்பள்ளி இதெல்லாம் போகிறோம்.
சாந்திபுரம். சாந்தி. ஆ, ஆமாம், சாந்திபுரம் தான் ஓட்டுக்கிறீங்க.
ஆ கண்டிப்பாக ப்ரோ விலையெல்லாம் கேட்போம் ப்ரோ. அது வீடியோஸ் எடுக்கும் போது தான் விலையெல்லாம் கேட்போம். இதெல்லாம் கை கறவை தான். எந்த சைடு வந்தீங்களா? சென மாடு அந்த சைடு ஃபுல்லாக இருக்கும். இன்னும் ஃபுல்லாக இருக்கு. நான் ஃபுல்லாக உங்களுக்கு எடுக்கலை. அந்த சென மாடுங்க எல்லாம் வந்து டாப் குவாலிட்டியில் தேர்ந்துங்க ஒவ்வொன்றுமே. இதுங்களா ஜெர்சிங்க பாருங்கள், கை கறவை இதுங்கெல்லாம் இருக்க என்னன்னு தெரியல. சென மாடுங்க. அதுவும் இல்லாமல் நாட்டு மாடுங்க, எருமைங்களும் இருக்குது பாருங்க இங்கே. எல்லாம் இதுங்களும் செனை எருமைங்க தான் நினைக்கிறேன். எல்லாம் நல்ல மடியோடு தான் இருக்குங்க இந்த எருமைங்கெல்லாம். வெட்டு எருமைங்க கூட கிடையாது. எல்லாம் பால் இந்த மாதிரி செனை நினைக்கிறதுங்கெல்லாம். இன்னும் ஃபுல்லாக வண்டிங்களை இறங்கிட்டே தான் இருக்குது. அந்த சைடு இன்னும் எக்கச்சக்கமான மாடுங்க இறங்குதுங்க. கிட்டத்தட்ட கவர் பண்ணால் இதெல்லாம் வந்து 1 hour videos போடலாம்னு நினைக்கிறேன். செனை மாடு கைக்கிற அந்த மாதிரி. இன்னும் வளர்ப்பு பண்ணிட்டு அந்த சைடு போகணும். ஸோ அதை அப்புறம் அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். எல்லாம் கைக்கறவை தான் நினைக்கிறேன் இதெல்லாம். என்ன விலையெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இதுக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட் கிடையாது நம்ம தமிழ்நாட்டுக்கு இதுக்கும். ஸோ அந்த ப்ரீடு தான். ஸோ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேறு ப்ரீடு, இது வந்து வேறு ப்ரீடு. நல்லா ஹெவியாக இருக்கும். நல்லா வந்து மடி அமைப்பு நல்லாயிருக்கும். ஸோ அந்த ஒரு காரணம் தான் சிந்தாமணின்னுவாங்க எல்லாருமே. நல்லா ஹெவி சைஸில் இருக்கிற மாடு ஒவ்வொன்றும். அப்படியே வளர்ப்பு கன்ற சைடு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
చెప్పు చెప్పు.
ஸோ இங்கே இருந்து வளர்ப்புன்றவங்க வந்து ஸ்டார்ட் ஆகிடும். வளர்ப்புன்றவங்களும் நல்லா தான் இருக்குங்க. எல்லாம் வந்து ஹெச்எப்பில் தான் நிறையா இருக்கும் வளர்ப்பு. ஜெர்சியெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடிய மாட்டேதுங்க. ஸோ இங்கேருந்து தான் வளர்ப்பு கன்றுங்க. இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து பல்லு ரெண்டு பல்லு, ஸோ பல்லு போடாது சின்ன சின்ன கன்றுங்க எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க பாருங்க.
అది ఇంట్లో నీకు అవతలకే లేదు, అది మేటల మీదే వండుకునేది.
இங்கே இருக்க பாருங்க நல்லா ப்ரீடு. ஸோ அதுங்கெல்லாம் இங்கே இருக்க பாருங்க. எல்லாம் வந்து ஒரே மாதிரி தெரியுதுங்க. இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க சைஸு. ரெட்டு சிவாஜி ஹெச்எப் ஒன்று இறக்கியிருக்காங்க இப்போ தான். சிவாஜி ஹெச்எப் ஒன்று வருது. அதுவும் நல்லா வந்து பெரிய கிடாரியாக இருக்குது. எல்லாம் நல்லா இருக்குங்க ப்ரீடுன்னு. ஆனால் விலையெல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. நாட்டு மாடுங்க பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நாட்டு மாடுங்களும் வருது இந்த சந்தைக்கு. சன மாடு போல் பூரா வளர்ப்பு பண்ணுறாங்க, இறக்குறாங்க.
ఆగే నాకు ఆగదలు ஏப்பா பின்னே ஆட்டு கம்முன்னு அவன் அடிக்கிறன்றான்.
சிவாஜி ஹெச்எப் எல்லாமே நல்லா தான் இருக்குங்க பார்க்கறதுக்கு. நான் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல விலை.
ஒவ்வொரு வளர்ப்பு கன்றுக்கும் பார்க்குறீங்க பாருங்க. இருக்குங்க, எக்கச்சக்கமான கன்றுங்க இருக்குங்க. நிறைய பேர் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ கன்று வாங்க இடைய பால் மாடு, சென மாடு எல்லாம் வாங்குறதுக்கு வந்திருக்காங்க ஃபுல்லாக. தமிழும் ஓரளவுக்கு பேசுகிறாங்கங்க, பரவாயில்ல. உங்களுக்கு ஏற்ற மாதிரி வியாபாரம் பேசி வாங்கலாம்.
నువ్వు ఇచ్చేదా? మేము గొడ్లు కూడా పేదవాడు ఇచ్చేదానికి
ஃபுல்லாக ஒரே வீட்டில் இருக்குது பாருங்க. சின்ன சின்ன கன்று இதெல்லாம். பை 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 ஃபுல்லாக இருக்குங்க கன்று. கன்றெல்லாம் வந்து கன்றுங்களும் சரி, வளர்ப்பு கன்றுங்களும் சரி, சென மாடுங்களும் சரி, கை கறவையும் சரி, நல்ல நல்ல பிரீட்ல நல்லா இருக்குங்க. ஹெச்எப்ல நிறைய இருக்குது. ஜெர்சியெல்லாம் அதிகமாக வந்து பார்க்க முடிய மாட்டுது. ஹெச்எப்ல ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதுங்க தான் வந்து சிந்தாமணி சிந்தாமணி கன்றுன்னு வாங்க நம்ம தமிழ்நாட்டில் எந்த சந்தைக்கு போனாலையும். ஸோ இதுங்க தான் வந்து சிந்தாமணி கன்றுங்க. இப்படி தான் இருக்குங்க. நான் காரியமங்கலமெல்லாம் போனோம்னா எல்லா கன்றும் சிந்தாமணின்னுவாங்க. ஸோ அந்த கண்ணுங்க தான் இதுங்கெல்லாம். எல்லாமே நல்லா தான் இருக்குங்க. எப்படி இருக்கு பாருங்க, எல்லா கன்றுமே வந்து நல்லா இருக்குங்க. அதே நாட்டு கன்றுங்க இருக்குது பாருங்க இங்கெல்லாம். நாட்டு மாடுங்களும் வருதுங்க. ஸோ நாட்டு மாடுங்க நமக்கு வரதே தெரியாது. இப்போ தான் பார்க்குறோங்க இந்த சந்தையில் இங்கே இருக்குன்ட்டு. சின்ன சின்ன கன்று குட்டிங்க.
நாட்டு மாடுங்க இருக்குங்க, சனை மாடு, வளர்ப்பு கன்றுங்க, ஹெச்எப் ஜெர்சியில். இந்த சைடெல்லாம் வெட்டு மாடு போல. இந்த சைடு கை கறவை சினை மாடுங்க எல்லாம் அந்த சைடு. எல்லாம் மாடு கன்று நல்லா தான் இருக்குது சந்தை. ஏன்னா பெரிய சந்தை, நல்லா வந்து இடம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது. ஸோ மாடுங்க நல்லா தான் வந்து கவர் பண்ணுறதுக்கு வீடியோ எடுக்கிறதுலாம் நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொலை தொலைவாக நின்றுட்டு ஸோ மாடுங்களாம் நல்லா இருக்குங்க ஒவ்வொன்றும். சிந்தாமணி சந்தை ப்ரோ, கர்நாடகா சிந்தாமணி. சிந்தாமணி சந்தைனா எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ பெரிய சந்தை இது. எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க இதுங்கெல்லாம். எப்படி இருக்கு பாருங்க மாடி. அதெல்லாம் நடக்க முடியாம நடந்து போதுங்க அதுங்கெல்லாம். சரியான மடி வச்சிருக்கு. எல்லா மாடும் அப்படிதான் இருக்குங்க. என்னன்னு தெரியல, கர்நாடகானாலே அப்படிதான் இருக்கா என்னன்னு தெரியல. எவ்வளோ பெரிய மடி இருக்கு பாருங்க அதெல்லாம்.
நம்ம ஊர் சைடில் இருக்கிற மாடுங்கள்லாம் இந்த மாதிரி பார்க்க முடிய மாட்டுது, என்னன்னு தெரியல.
ఏది కావాలి నీకు? ఒకటి కావాలా?
ஸோ இதெல்லாம் சூப்பரான மடி. இதுங்கெல்லாம் நல்லா கறவை கறக்கும். இந்த மாதிரி மாடெல்லாம் ஆனால் ரொம்பவும் இருக்கக்கூடாது. ஸோ கம்மியாக இந்த அளவுக்கு இருந்தால் நல்லா கறவை கறக்கும். ரைட்டு. இன்னும் அந்த சைடு ஃபுல்லாக இருக்குங்க. எல்லா மாடுமே வந்து டாப் குவாலிட்டியில் தெரியுதுங்க. இந்த மாடு தான் இப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. எல்லா மாடுமே நல்லா தான் இருக்குங்க. எந்த மாடும் குறை சொல்கிற அளவுக்குலாம் கிடையாது.
ಪಾಪ ಅವ್ರ ಮೇಲೆ ಇವಾಗ ಅಕ್ಕಮರ ಹತ್ರ.
Hi bro, hi bro, hi bro. Chintamani சந்தை விலை எப்படி போகுதுன்னு தெரியல. முன்ன கேட்கல விலை. ஸோ விலையெல்லாம் வந்து எந்த மாற்றம் கிடையாது, பிரீடு தான். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் சிந்தாமணி. மற்றபடிக்கு தமிழ்நாட்டுக்கு எங்கேயும் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டும் இருக்காது விலையெல்லாம். ஆனால் பிரீடு நல்லா இருக்குங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால சிந்தாமணிக்கு வரலாம். சரி ஓகே, அவ்வளோதான். வந்து பார்த்தீங்கன்னா Live முடிச்சுப்போம். அப்படியே நம்ம கொஞ்சம் வீடியோஸ் வந்து எடுப்போம். வீடியோஸ் வரும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் போடுறேன் வீடியோஸு. எல்லா மாடுங்களும் நல்லா தான் இருக்குங்க. இதில் எந்த மாடு எடுக்கிறது எந்த மாடு விடுறதுன்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் எடுக்கிறேன். கிட்டத்தட்ட 2-3 பார்ட்டாக போடலாம்னு நினைக்கிறேன். சனா மாடுங்களா அவ்வளோ இருக்குங்க மாடுங்க. அது இல்லாமல் வளர்ப்பு கன்றுங்க, நாட்டு மாடுங்க, எல்லாமே வீடியோஸ் வரும். ஆ சரி ஓகே, அவ்வளோ. அப்படி வீடியோஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். நீங்கள் வந்து பார்த்தீங்களா வீடியோஸ் அப்லோட் பண்ணோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you for வாட்சிங். டைம் ஆச்சு. அப்படியே வீடியோஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம்னா 11 மணிக்கெல்லாம் முடிச்சிடலாம்.